என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. நம்ம ஜீவா சினிமாங்கிறது ஒரு சமூக அரசியல் தாக்கம் எந்த அளவுக்கு சினிமாவில் இருக்குது, சினிமாவினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு நடைமுறை அரசியலிலும் நமது நேரடியான வாழ்க்கையிலும் தொடர்பை ஒரு ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு எடுத்துரைக்கக்கூடிய சேனல் தான் நம்ம ஜீவா சினிமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருடைய கருத்து என்னை இந்த வீடியோவை போட வச்சுச்சு. பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் நடிகர் kamalhaasan அவர்களை பார்த்து, கொஞ்சம் மனநிலை சரியில்லை, இவர் ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு மருத்துவரை போய் பார்க்கணும், அவருக்கு மனநிலை சரியில்லை
மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுங்கண்ணா. அந்த மாதிரி யாராச்சும் சொல்கிறாங்கன்னா, அது kamalhaasanஆக இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும். நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை kamalhaasan அவங்களுக்கு கொடுக்கணும்.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். kamalhaasan அவர்களை பார்த்து அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக அதை எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு இண்டிவிஜுவல் அட்டாக்காக எடுத்துக்கலாமா அப்படின்னு நம்ம யோசித்துக்கிட்டு இருக்கும்போதே naseeruddinshah அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர், வட இந்திய நடிகர், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நகரங்களை கொளுத்தியது யார் என்ற கேள்விக்கு முன்பு பைத்தியக்காரன் கையில் தீக்குச்சியை கொடுத்தது யார்? அவன்கிட்ட போய் தீக்குச்சியை கொடுத்தேன்னா அவன் இப்படி தான் வச்சுட்டு போவான். இந்த ராஜா சின்ன ரோஜான்னு ஒரு ரஜினிகாந்த் படம், அதில் அந்த ஒரு பாட்டு உண்டு, ராஜா சின்ன ரோஜா ஒரு காட்டு பக்கம், அது ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? அதில் குழந்தைகளோட ரஜினி போகும்போது ஒரு குரங்கு வாலில் வந்து ஒரு சேட்டைக்கார பையன் தீ பற்ற வச்சுருவான். ஸோ இந்த இடத்தில் தீயை பற்ற வச்சது குரங்கு தான். ஆனால் குரங்கு வாலில் தீயை பற்ற வச்சது யார்? அந்த இதுலேருந்து நம்ம மூலத்தை யோசிக்கணும். இந்த காட்டை தீப்பிடிக்க வச்சது குரங்கு தான். நேரடியாக பார்த்தா குரங்கு குற்றவாளி மாதிரி தெரியும். ஆனால் குரங்குக்கிட்ட குரங்கு வாலில் போய் பற்ற வச்ச அந்த பையன்தான் அதில் குற்றவாளி. அப்போ இந்த மாதிரி இந்த விஷயத்தை நம்ம அணுகணும் அப்படின்னு naseeruddinshah சொல்கிறார். அவர் எதை சொல்கிறார்? இன்றைய அரசியல் சமூக சூழல், இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய அவலம், பெண்களுக்கு இருக்கக்கூடிய நிலை, தலித் மக்களுக்கு இருக்கக்கூடிய நிலை, இஸ்லாமிய மக்களுக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய அச்சுறுத்தல், மாநிலங்களுக்கு, குறிப்பாக நம்மை போன்ற தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தல், இதையெல்லாம் மனதில் வச்சுதான் அந்த படைப்பாளி சொல்கிறார், பைத்தியக்காரன் கையில் தீக்குச்சி கொடுத்தது யாருன்னு நீ முதல்ல யோசிங்க, அப்புறம் நகரம் பற்றி எரிவது ஏன் என்பது குறித்து ஆய்வு செய்யுங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்கிறார். அதை திரை திறனாய்வாளர், பிரபல சினிமா பத்திரிகையாளர், நம்மகிட்டலாம் அடிக்கடி நம்ம ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடிய உங்கள் விருப்பமான பிஸ்மி அதை எடுத்து அப்படியே சம இதாக எடுத்து போட்டுட்டு இதில் யார் அவங்க பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க, யார் தீக்குச்சி, எது எரியுதுன்னு புரியுதா அப்படிங்கிற மாதிரி அவருடைய சமூக வலைதளத்தில் பிஸ்மி ஒன்று போட்டிருக்கிறார். எனக்கு இதெல்லாம் பார்த்தோன்னு ஒன்று தோணுச்சு, என்னடா annamalai திடீர்னு kamalhaasan மனநிலை சரியில்லைங்கிறாரு, இந்த பக்கம் naseeruddinshah வந்து மனநிலை சரியில்லாத கையில் தீக்குச்சி கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இந்த சினிமா தொடர்பான இந்த இரண்டு கருத்துக்களும், சினிமா படைப்பாளியை பற்றிய ஒரு கருத்து, சினிமா படைப்பாளி இந்த சமூகம் குறித்து இந்த அரசியல் குறித்து பேசுகிற கருத்தையும் இணைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருப்பதை நான் புரிஞ்சுக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க, kamalhaasan அவர்கள் என்ன சொன்னாங்க? அடுத்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய தலைமையிடம் டெல்லி கிடையாது, நாக்பூர். அதனுடைய அர்த்தம் என்னன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 வயசு குழந்தைக்கே தெரியும். ஏன்னா RSS, அகண்ட பாரதம், இந்துத்துவம், ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு, ஒரே ரேஷன், தேசிய இனங்கள் அழிக்கப்படும், மொழிவழி மாநிலங்கள் அழிக்கப்படும், சாதிய இறுக்கம் அதிகரிக்கப்படும், ஒரே கலாச்சாரங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதி வெறி கலாச்சாரம் உருவாகும், சிறுபான்மை மதங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும். ஏன்னா அதுதான் நாக்பூர் கலாச்சாரம், அதுதான் RSS திட்டம். மொழி வழி மாநிலங்கள் இருக்கக்கூடாது. எதுக்கு மொழி? ஒரே இந்தியா, ஒரே இந்து, ஒரே பாரதம், அவ்வளவுதான். இப்படி இருந்தால் நாம் ஆபத்தை சந்திப்போங்கிறத ஒரு உட்பொருளா வைத்துதான் kamalhaasan அவர்கள் நமது தலைமையகம் இனி டெல்லி அல்ல நாக்பூர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். kamalhaasan சொன்னதுடைய அர்த்தம் அதுதான். RSS நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது, ஒரு மதவாத சக்தி நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது, அது பெரிய ஆபத்துங்கிறத அவர் நேரடியா ஒரு இந்துத்துவ ஆட்சி வந்துடும் அப்படின்னு சொல்லாம மறைமுகமா நாக்பூர்ல தான் நம்ம தலைமையகம் இருக்குங்கிறார். இதில் என்ன வந்து இதுல மனநிலை பிறழ்ந்து அவர் பேசுகிற அளவுக்கு, அவரை விமர்சிக்கிற அளவுக்கு kamalhaasan அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டாரு? அதற்காக அவருக்கு மனநிலை சரியில்லை, டாக்டர்கிட்ட அனுப்பணுமா? அவர் சொன்னதனுடைய உள்நோக்கத்தை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதான்னு தெரியல, புரிஞ்சாலும் அதற்கு உங்களிடம் பதில் இருக்கான்னு தெரியல. kamalhaasan என்ற ஒரு தனிப்பட்ட நடிகர் மீதான தாக்குதல் அல்ல, kamalhaasan என்ற ஒரு நடிகர் பேசிய ஒரு மதவாத இந்துத்துவ ஒரு பாசிச கருத்துக்கு எதிராக நீங்க மிரட்டியிருக்கீங்க kamalhaasan. ஸோ இது kamalhaasanக்கும் annamalaiக்குமான பிரச்சனை அல்ல, ஒரு மதவாதத்திற்கும் ஒரு தூய்மைவாத மனநிலைக்கு எதிராக சமத்துவத்தை விரும்புகின்ற தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களும் இருக்கணும்னு நினைக்கின்ற ஒரு கருத்துக்குமான சண்டை. அப்ப இந்த பக்கம் நம்ம kamalhaasanஐ ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. kamalhaasanஐ வேறு சில விஷயத்துக்காக நீங்க இன்னொரு சண்டை போட்டீங்கன்னா நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை. RSS ஆட்சி வந்துவிடக்கூடாது என்று ஒரு பொறுப்பு, ஒரு பதட்டத்துடன் kamalhaasan சொன்னா உடனே நீ போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேரு, நீ போய் மனநிலை சரியில்லாத டாக்டரை போய் பாரு என்று சொல்வதுங்கிறது ரொம்ப அநாகரிகம். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். ஆமா, நாக்பூர்ல வந்தா என்ன, நாங்க நாக்பூர் ஆட்சி தான் கொண்டு வர போறோம், RSS ஆட்சி தான் கொண்டு வர போறோம், இந்துத்துவ ஆட்சி தான் கொண்டு வர போறோம், அகண்ட பாரத்தை தான் கொண்டு வர போறோம்னு சொல்லுங்களேன். உங்களால தமிழ்நாட்டில் அப்படி சொல்ல முடியாது.
அதனாலதான் kamalhaasan வந்து நாக்பூர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வருது. நீங்க என்ன சொல்லணும்? உடனே kamalhaasan வந்து டெல்லியிலேருந்து நாக்பூர் மாத்திடுவாங்கன்னா ஏதோ ஷிஃப்ட்னு நினைக்கிறாரு. இது ஷிஃப்ட் இல்லை, டிசாஸ்டர். ஏதோ டெல்லியை நாக்பூர்னு பேர் மாத்தி அறிவிக்கிறாங்கன்னு kamalhaasan சொல்லல. ஒரு மிகப்பெரிய பேரிடர் நடக்க போகுதுங்கிறது தான் குறியீடாக நாக்பூர் நம்மை ஆட்சி செய்கிறது என்கிறார். இதுக்கு annamalai அது எப்படிங்க டெல்லி எப்படிங்க இதுக்கு மாத்துவாங்க அப்படின்னு. முகலாயர்கள் வர வரையும் டெல்லி நமக்கு ஆட்சி கிடையாது, அதுக்கு முன்னாடி ஆக்ரா இருந்தது. புரியுதுங்களா? அதனால யார் ஆட்சி செய்கிறார்கள், எந்த தத்துவம் ஆட்சி செய்கிறது என்பதை அது இடம் கூட முடிவு செய்யும். டெல்லியா நாக்பூரா ஆக்ரா அப்படிங்கிறதுல அந்த தத்துவம் செயல்படுது. இந்த இடத்தில் டெல்லியா நாக்பூராங்கிறது இடம் கிடையாது. டெல்லிங்கிறது ஒரு சிட்டி, நாக்பூர் ஒரு சிட்டிங்கிறது அடையாளம் கிடையாது. நாக்பூர் என்பது இந்த இடத்துல ஒரு தத்துவம். அந்த தத்துவம் நம்மை அழிக்க வருகிறது என்று kamalhaasan எச்சரிக்கிறார். அவரை நீங்க போய் மனநிலை ஆஸ்பத்திரியில் போறங்கிறீங்க. அவர் என்ன சொல்ல வராருங்கிறது கூட உங்களுக்கு புரியலையா? எனக்கு இன்னும் புரியல. அவர் சொல்றது என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும், உங்களுக்கு ஏன் புரியல? நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க பாசிசவாதி கிடையாது, தூய்மைவாதி கிடையாது, இஸ்லாமியர்கள் எதிரி கிடையாது, தமிழருக்கு எதிரி கிடையாது, நாங்க மாநிலங்களை அழிக்க மாட்டோம், மொழிவழி தேசியத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது, RSS தத்துவம் அப்படி இல்லை, பஞ்சாப் தாட்டில் அப்படி எழுதலை, நீங்க சொல்லுங்க. அதை விட்டு kamalhaasan ஐ போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போன்னு சொல்றது என்பது அநாகரிகம் அல்லவா? இப்ப நீங்க மனநிலை போய் பாரு, மனநிலை சரியில்லாதவர் என்று kamalhaasanஐ சொல்றீங்க. இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா பல பேர், நடிகர் sarathkumar தூங்கிட்டு இருந்தவர் இரவு 12 மணிக்கு தனது கட்சியை கொண்டு வந்து பாஜக அடகு வச்சு கட்சியை வித்திருக்காரு அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு. யாரிடம் கேட்டீங்க? ஒரு 10 வருடமா நடத்திக்கிட்டு இருந்தீங்க, உங்களை நம்பி கொஞ்சம் தொண்டர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அந்த தொண்டர்கள் பல பேர் டென்ஷன் ஆகிறான். ஏன்னா உன்னை நம்பி நான் கட்சியில் சேர்ந்தா நீ இன்னொரு ஆள்கிட்ட போய் கட்சி காலில் போய் விழுகிறியே அப்படின்னு டென்ஷன் ஆகிறாங்க தொண்டர்கள். இல்லை இல்லை, என் ஒய்ஃப் தூங்கிட்டு இருந்தாங்க நைட்டு 1 மணிக்கு கேட்டு போய் சேர்ந்தேன்னு sarathkumar சொன்னார். அவர்கிட்ட போய் கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு, கட்சிக்குள்ள எந்த ஜனநாயக முடிவும் இல்லாமல் பொண்டாட்டிகிட்ட போய் கேட்டு முடிவெடுத்தேங்கிறீங்களே, நீங்கள் பொண்டாட்டியை கேட்டு முடிவெடுப்பதற்காக ஒரு கட்சி நடத்தினீங்க, அப்போ ஜனநாயகம் எங்கே இருக்கிறது? அப்போ கட்சியே உங்கள் மனைவி மக்கள் நீங்கள் மட்டும்தானா? மனநிலை மருத்துவரை போய் பார்த்துட்டு வாங்க sarathkumar, அதுக்கப்புறம் கட்சியில் சேர்ந்துக்கலாம் நீங்கள் சொல்லலையே. இதில் பல நடிகர் நடிகைகள் இங்கெல்லாம் விமர்சனம் வருது. நடிகை விந்தியா சொன்னாங்க, கட்சியை நான் வச்சுக்கிறேன், விருதுநகரை நீ வச்சுக்கோ, இதுதான் பேக்கரி டீலிங் annamalaiக்கும் sarathkumarக்கும் நடிகை விந்தியா சொன்னாங்க. வேற யாரும் சொல்ல, நடிகை விந்தியா, உங்க ஒரு காலத்தில் உங்களுடன் கூட்டணியில் இருந்த கட்சியினுடைய பேச்சாளர், அவரும் ஒரு நடிகை தான். இத்தனைக்கு sarathkumar ராதிகாலாம் எவ்வளவு சீனியர், இவங்க ஜூனியர் தான், இருந்தாலும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஆனால் அப்பேற்பட்ட sarathkumar ராதிகா நடவடிக்கையை பார்த்து மனநிலை மருத்துவமனைக்கு போங்க நீங்க சொல்லலை. இன்னும் உங்க கட்சிக்குள்ள நமிதா வரும்போதெல்லாம் தமிழை கொலை செய்து கொலை செய்து பேசுகிறார். மச்சாங்கிறாங்க. யாராவது வாக்காள பெருமக்களை பார்த்து மச்சான்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்களா? தாய்மார்களே, தமிழர்களே உங்களுக்கு சேவை செய்ய வாக்களியுங்கள், இப்படி தானே கேட்பாங்க. மச்சான் மாமா ஓட்டு போட்டுரு அப்படின்னு தமிழை கொலை செய்து ஒரு வட இந்திய நடிகை வந்து பேசுகிறாங்க உங்கள் கட்சியில். நாங்கள் வந்து என்னடா அது மனநிலை சரியில்லையா நாங்கள் கேட்கறது இல்லை. ஒருத்தர் வந்து குழந்தை பிறந்து அவருக்கும் குழந்தை பிறந்து பாட்டி ஆகிட்டா அது வாரிசு அரசியல் வராதுன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. உங்களை பார்த்து யாரும் kamalhaasan ஐ பார்த்து நீங்கள் சொன்ன வார்த்தையை சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு தத்துவத்துடன் பேசுனா அவர்களை தனிநபர் தாக்குதல் செய்கிறீங்க. kamalhaasan என்ற நடிகரை நான் ஆதரித்து பேசுகிறேனான்னு நினைக்காதீங்க. kamalhaasan பேசிய தத்துவத்துக்கு ஆதரவாக நிற்கிறேன். இன்னைக்கு இந்த தத்துவத்துக்கு ஆதரவாகத்தான் பிரகாஷ்ராஜ் இருக்கிறாரு. எந்த தத்துவம்? சமூக நீதி சமத்துவ தத்துவத்துக்கு ஆதரவாக இந்த எப்படியாவது இந்த பாசிசத்திலிருந்து விடுபடணுங்கிறதுக்காக தான் நடிகர் பிரகாஷ்ராஜ் துடிக்கிறார், நடிகர் சித்தார்த் துடிக்கிறார், வில்லன் நடிகர் என்று அடையாளப்பட்ட கிஷோர் துடிக்கிறார், naseeruddinshah அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் இன்னைக்கு துணிஞ்சு பதில் சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டை வந்து எவன்டா பைத்தியக்காரனை கொடுத்தது, இந்த நகரத்தை கொளுத்தியது யார் என்பதை விட பைத்தியக்காரர்கள் கையில் தீக்குச்சியை கொடுத்து நாட்டை கொளுத்துறீங்களே, ஜனநாயகத்தை கொளுத்துறீங்களே, சமத்துவத்தை மாநில சுயாட்சியை கொளுத்துகிறீர்களே என்று naseeruddinshah சொல்கிறார். பிஸ்மி இவர் யாரை சொல்கிறார் என்று உங்களுக்கு தெரிகிறதா அப்படின்னு மறைமுகமாக சுட்டிக்காட்டி பத்திரிகையாளர் பிஸ்மி அதை எடுத்து போடுகிறார். இதை நான் ஏன் சொல்றேன்னா, annamalai சொல்வதற்கும் naseeruddinshah சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. naseeruddinshah சொல்வது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சுட்டி காட்டுகின்ற பதிவு. நமது இந்தியாவை, நமது தேசத்தை, நமது ஜனநாயகத்தை, நமது மாநில சுயாட்சியை, கூட்டாட்சி தத்துவத்தை, மதச்சார்பின்மையை, இந்திய ஒருமைப்பாட்டை நாம் பாதுகாக்க தவறிவிட்டோம், மிகப்பெரிய ஆபத்தில் நாம் இருக்கிறோம் என்ற பதட்டம் அந்த படைப்பாளிக்கு இருக்கிறது. அந்த பதட்டத்தில் அவர் போடுகிறார். அதை எடுத்து போட்டு நம்ம தமிழ் நடிகர்களையும் பார்த்து இப்படி தான் நீங்கள் உணர்வோடு இருக்கணும்னு பிஸ்மி சொல்றார். ஏன்னா பிஸ்மி எப்பவுமே சொல்வார், எல்லா நடிகர்களை பார்த்தும் யோ கொஞ்சமாவது அதிகார வர்க்கத்தை பார்த்து கேள்வி கேளுங்கயா அப்படின்னு. எல்லாம் பம்மிக்கிட்டும் ஈடிக்கும் ஐடிக்கும் பம்மிக்கிட்டு இருக்கீங்களே பாருங்க, ஒரு சில நடிகர்களை தான் துணிஞ்சு எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னு. அந்த விதத்தில் naseeruddinshah, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய naseeruddinshah இதை எதிர்த்து பேசுகிறார். ஆனால் kamalhaasan போன்றவர்கள் பிரச்சாரத்துக்கு போனாலே தனி மனித தாக்குதல் செய்யக்கூடிய நிலையில் இவர்கள் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது, மனநிலை சரியில்லாதவர்கள், பைத்தியக்கார ஆஸ்பத்திரி, இந்த வார்த்தையெல்லாம் விட்டுருங்க. ஒருவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னால் அதோடைய அர்த்தம் என்ன, அதற்கு பதில் சொல்லுங்க. நாக்பூருக்கு போகும்னு kamalhaasan சொன்னார்னா அதோடைய அர்த்தம் என்ன? மதச்சார்பின்மை போகுங்கிறாரு. இடம் பிரச்சனை இல்லை, டெல்லியில இருந்துகிட்டே நீங்க நாக்பூர் மாதிரி ஆட்சி நடத்தலாம். நாங்கள் டெல்லியிலேயே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லா விதமான மனிதகுல விரோத சட்டங்களையும் கொண்டு வந்துட்டு நாக்பூருக்கு போகலையே kamalhaasan சொன்ன மாதிரி நீங்க பேசிட்டு இருக்க கூடாது. பிரச்சனை இடம், தலைமை, பில்டிங் இங்கிருந்து அங்க போறதில்ல. உங்க கருத்தியல் கான்ஸ்டியூஷன் படி ஆட்சி செய்தா, மதவாதத்தின்படி ஆட்சி செய்தாங்கிறது, அதைத்தான் அவர் அப்படி சொன்னார். அதற்கு பதில் சொல்றதை விட்டுட்டு நீங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போகணும், நல்ல டாக்டராக காமிக்கணுங்கிற மாதிரியெல்லாம் பேசுவது என்பது நகைப்புக்குரியது. ஏனென்றால் சில நடிகர்கள், உங்கள் கட்சியில் சேர்ந்திருக்கக்கூடிய நடிகர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்கள் பேசி வருவது எல்லாமே நகைப்புக்குரியதாக இருக்குங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
குஷ்பு என்னானாங்கன்னு தெரியல, எலெக்ஷன் வேலை செய்யறதுலேருந்து லீவ் எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பிரச்சாரத்துக்குலாம் போன மாதிரிலாம் அவங்க கேண்டிடேட் இருந்த போது அப்படியே மத்திய சென்னை முழுக்க வந்தாங்க. 1000 விளக்கு அது இதுன்னு குழந்தைகளுக்கு போனாங்க, குளிப்பாட்டினாங்க, குழந்தைகளை தூக்குனாங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு கலருக்கு எம்ஜிஆரை பார்த்த மாதிரி மக்கள் அப்படி கூடினாங்க. கடைசியில் தோற்று போயிட்டாங்க, அது வேற. ஆனால் இந்த முறை பாருங்க, அவன் காணவே காணாம், உடம்பு சரியில்லை லீவ் லெட்டர், எலெக்ஷனுக்கு லீவ் லெட்டர்லாம் கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் காமெடி இல்லையா? இப்படி ஒரு நகைச்சுவையான விஷயங்களை வந்து உங்கள் கட்சியில் வைத்துக்கொண்டு ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு பேசினா அவங்க மீது இண்டிவிஜுவல் அட்டாக்கோடு நடந்து கொள்வது எவ்வளவு ஆபத்தான விஷயம். கருத்தை கருத்தால் பதில் சொல்லாமல் ஏன் மணிப்பூருக்கு போகலை தமிழ்நாட்டுக்கு மட்டும் வராருன்னு கேட்டால் ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதா? தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுங்க என்பது அந்த கேள்வி நோக்கம் இல்லை. மணிப்பூரில் நிர்வாணப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு நீதி எங்கே? ஏன் மணிப்பூரை பார்த்து பயப்படுறீங்கன்னு கேட்டால் அதுக்கு நேரடியான பதில் கிடையாது. இப்படியாக ஜனநாயகத்தை கேலி கூத்தை ஏன் ஆக்கிறீர்கள் என்று கேட்கின்ற உரிமை ஓட்டு போடுகிற எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு, சினிமா நடிகர்களுக்கும் உண்டு. சினிமா நடிகர்கள் என்றாலே டெல்லிக்கு சலாம் போடுபவர்களாகவும் ஒன்றிய அரசை பார்த்து பம்முவர்களாகவும் எங்கே இடியும் ஐடியும் வந்துருமோ என்று பதறுகிறவர்களாகவும் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஆட்களை மக்கள் சார்பிலிருந்து கேள்வி கேட்டால் அவர்களை மனநல மருத்துவமனைக்கு அனுப்புங்க என்று சொல்லக்கூடிய இது ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய தோணாக தான் நான் பார்க்க முடியுது. அதைத்தான் naseeruddinshah ஒரு காட்டமான வார்த்தையில் யார் பைத்தியக்காரர்கள் கையில் தீக்குச்சியை கொடுத்தது, ராஜா சின்ன ரோஜால வந்து அந்த குரங்கு வாலில் தீக்குச்சி வச்சது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அது பிஸ்மி எடுத்து சொல்லியிருக்கிறார். அரசியல், ஜனநாயகம், நாம் பேசுகின்ற இந்த கருத்துரிமை, இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய இடத்தில் எல்லோரும் இருக்கிறோம். அரசு அலுவலர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், சினிமாக்காரர்கள், சினிமாவில் ஹீரோக்கள், வில்லன்கள், காமெடியன்கள், ஆண்கள், பெண்கள், துணை நடிகர்கள், துப்புரவு தொழிலாளி, துணி வெளுக்கும் தொழிலாளின்னு எல்லோருக்குமே பங்கு உண்டு. ஏனென்றால் நாம் இதுவரை பெற்று வந்த ஆர்டிகல் 19 பேச்சுரிமை, தனியுரிமை எல்லாரும் பறிபோகக்கூடிய ஒரு ஆபத்தான நிலை இருக்கிறது என்பதை எச்சரிக்கும் விதமாகத்தான் kamalhaasan அப்படி சொல்லியிருக்கிறார். அது annamalai க்கு புரியாமல் இருக்கலாம், கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும்னே நான் நினைக்கிறேன். ஸோ சினிமாக்காரங்களை அரசியலிருந்து பிரித்து விட முடியாது. அவர்கள் என்ன பேசினாலும் அதில் அரசியல் இருக்கிறது. ஏன்னா அவங்களும் இந்த சமூகத்தில் தான் இருக்கிறாங்க, இந்த அரசியலில் தான் அவங்க கலக்கிறாங்க. ஆகவே அதனுடைய எதிர்மறை நேர்மறைகளை பிரித்து சொல்ல வேண்டிய கடமை சினிமா பத்திரிகையாளர்களுக்கும் சினிமா ஊடகம் நடத்துகின்ற செய்தியாளர்களுக்கும் உண்டு என்பதையே நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். இது மாதிரி சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், கோணங்கள், நேர்காணல்கள், அழுத்தமான விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து தெரிய வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.